இன்றைக்கி நாம் என்ன பார்க்க போகிறோன்னா சவ் சவ் சட்னி தாங்க பார்க்க போகிறோம். அதுக்கு அடுப்பில் ஒரு ஃபேன் வச்சு எண்ணெய் விட்டுக்கலாங்க. உளுந்து ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாங்க. அது நல்லா வறுத்துக்கலாங்க. காஞ்ச மிளகா 3 போட்டுக்கலாங்க. கருவேப்பிலை ஒரு இனுக்கு, பூண்டு ஒரு 5 பல். இதெல்லாம் இந்த அளவுக்கு வதங்கி வந்ததையும் வெங்காயம், காய், சவ் சவ் காய், தக்காளி ஒரு தக்காளிங்க, புளி ஒரு எலுமிச்சை நெல்லிக்காய் சைஸு, சின்ன நெல்லிக்காய் சைஸு, உப்பு தேவையான அளவு சேர்த்துக்கலாம். இதெல்லாம் நல்லா வதங்கி வரட்டுங்க. பாருங்கள், வெங்காயம், தக்காளி, காய் எல்லாம் நல்லா வதங்கி வந்துடுச்சு பாருங்கள். இப்போ நம்ம தேங்காய் 4 ஸ்பூன் போட்டுக்கலாம். அடுப்பு ஆஃப் பண்ணிடலாங்க. இப்போ போய் மிக்சி ஜாரில் போட்டு சட்னியை அரைச்சிட்டு வந்துடலாங்க. சட்னிக்கு தாளிப்பு கொடுத்துக்கலாங்க. அதுக்கு எண்ணெய் விட்டுக்கலாங்க. கடுகு 1/4 ஸ்பூன் போட்டுக்கலாங்க. கடுகு பொரிஞ்சது கருவேப்பிலை ஒரு இனுக்கு போட்டுக்கலாங்க. தாளிப்பு எடுத்து சட்னியில் கொட்டிடலாங்க. சட்னி ரெடி ஆயிடுச்சுங்க. தோசை, சப்பாத்தி, இட்லி எல்லாத்துக்குமே இந்த சட்னி சூப்பராக இருக்குங்க. சாதத்துக்கும் நல்லாயிருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.